என்ன பெருமையா பேசுனாங்க, இது வந்து modi யோடைய சர்க்கார், ஆப்கே modi சர்க்கார் ஹே அப்படிலாம் பேசுனாங்க. ஆனா இனி அப்படிலாம் பேச முடியாது. ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தான் இன்னைக்கு bjp வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. இங்க தமிழ்நாட்டுல நான் பிறக்கலையே நினைச்சு கவலைப்படுறேன் வருத்தப்படுறேன்னா சொல்லி இங்க வந்தா ஒரே கதை விட்டுறது, கப்சா விட்டுறது. ஆனா நமக்கு ஏதாச்சும் ஒரு அமைச்சர் கொடுன்னா கொடுக்கறது இல்லை. பல்வேறு தொல்லைகள் நிர்பந்தங்கள் கொடுத்து அவங்க வந்து வச்சிருந்தாங்களோ அதே nitishkumar ஐ பார்த்து இன்றைக்கு எழுந்திருச்சு நிற்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் பிரதமர் modi அவர்களுக்கு வந்திருக்குது. நிரந்தரமான ஒரு அரசுன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்போ எந்த ஸ்பேர் பார்ட்டு கழண்டி போய் வண்டி வந்து கவுருமோ அந்த மாதிரி தான் வந்து இந்த கூட்டணின்றது வந்து அமைஞ்சிருக்கு. puratchi pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தேர்தல்லாம் முடிந்து வாக்கெல்லாம் எண்ணி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தான் இன்னைக்கு bjp வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. இரநூத்தி நாற்பது எம்பிக்களை மட்டுமே வச்சுக்கிட்டு கூட்டணி கட்சிகளை இணைத்து இன்றைக்கு மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பதவியேற்பு விழா நடந்திருக்கு. அதுல என்ன பெரிய காமெடியா இருக்குதுன்னா, அவர் பதவியேற்பதற்கு முன்னாடி அத்வானியை போய் சந்திச்சு வாழ்த்து பெற்றிருக்கிறாரு. அத்வானி தான் உள்ளபடியே பாஜகவில் முதலமைச்சராயிருக்க வேண்டிய ஒரு நபர். ஏன்னா அவர் தான் ரத யாத்திரைலாம் நடத்தினாரு. வாஜ்பாய் காலகட்டத்துல அவருக்கு பிறகு இவர் தான் அப்படின்ற நிலை இருந்துச்சு. ஆனா என்ன சொன்னாங்க, எழுபது வயதை கடந்தவங்களாம் வந்து யாரும் ஆஹ் இனி கட்சியில இருக்கக்கூடாது, பொறுப்புல இருக்கக்கூடாது, கட்சி மீன்ஸ் கட்சி பொறுப்புகள், அப்புறம் அமைச்சர் பதவியில இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா நம்ம modi அவர்களுக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுது. இது ஒரு பக்கத்து காமெடி. இன்னொன்று, பதவியேற்பதற்கு முன்னால் காந்தியாருடைய நினைவிடத்துக்கு போய் அங்க வந்து அஞ்சலி செலுத்தி இருக்கிறார். அவர்களுடைய மொழியில சொல்லணும்னா என்ன, இவர் தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன பேசினாரு, காந்தி படம் வந்த பிறகுதான் காந்தி எல்லாருக்குமே தெரியும், அது வரைக்கும் அவர் யாருன்னே தெரியாதுலாம் பேசினாங்க. ஆனா பாருங்க, ரொம்ப பயபக்தியா போய் காந்தியார் நினைவிடத்துக்கு போய் மரியாதை எல்லாம் செலுத்திட்டு அதுக்கப்புறம் அமைச்சர் ஏற்ற பதவி ஏற்பு விழா நடந்திருக்கு, அதுல கலந்துகிட்டு இருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா முப்பது அமைச்சர்கள் ஆஹ் பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே போல முப்பத்தி ரெண்டு இணை அமைச்சர்கள், ஐந்து தனி பொறுப்பு கொடுத்து கூட்டணி கட்சிகளுக்கு பதினொன்னு சொல்லி மொத்தம் எழுபத்தி ஓரு அமைச்சர் இணை அமைச்சர் பொறுப்புகளை வந்து இந்த அரசு வந்து எடுத்திருக்கு. முன்னாடி எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா என்ன பெருமையா பேசுனாங்க, இது வந்து modi யோடைய சர்க்கார், ஆப்கே modi சர்க்கார் ஹே அப்படிலாம் பேசுனாங்க. ஆனா இனி அப்படிலாம் பேச முடியாது. ஏன்னா இது என்டிஏ ஆட்சின்னு தான் சொல்ல முடியும். இது கூட்டணி கட்சி, தேசிய ஜனநாயக கட்சி வந்து கூட்டணியில இருக்கிறாங்க. அப்படி ஒரு கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்ல முடியுமே தவிர இது ஒரு மெஜாரிட்டியான ஆட்சி அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவங்க இனி வந்து ரொம்ப பெருமையெல்லாம் பேச முடியாது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரே கோலாகலமா உற்சாகமா வந்து இந்த பதவியேற்பு விழாலாம் நடந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா வழக்கம் போல அம்பானி இல்லாத நடக்கல, அதே போல அதானி இல்லாம வந்து இந்த பதவியேற்பு விழா நடக்கல. தமிழ்நாட்டுல இருந்து ரஜினிகாந்த் அவர்களும் போய் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர்களுக்கு எதிர்கட்சியினருக்கெல்லாம் அழைப்பு விடுத்தும் பல பேர் வந்து இதுல கலந்துக்கவே இல்லை. இந்திய கூட்டணி சார்பாக யாரும் கலந்துக்கல. மம்தா பானர்ஜி இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில இருந்து நம்முடைய முதல்வராக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் அவங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்பியிருக்காங்க. அதே போல மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுதான். இன்னொன்னு, பாஜகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டுல கூட்டணியில இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி முதல்வர் கூட போய் அதுல கலந்துக்கல அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரொம்ப வந்து ஒரு பெரிய வெகு விமர்சன என்ன சொல்றது விமர்சையா கொண்டாடப்பட்டதுலாம் சொல்லல, நார்மலா அப்படிதான் இருந்துச்சுன்னு சொல்லணும். ஏன்னா மூன்றாவது முறையாக பதவி ஏற்கிறாருன்னு சொன்னா அது பெரிய ஒரு என்ன சொல்றது பிரம்மாண்டமா அவங்க பாஷையில சொல்லணும்னா அப்படி வந்து அதை எடுத்திருக்கணும். ஆனா அந்த அளவுக்குலாம் இல்லாம ஒரு சாதாரண அடிப்படையில தான் வந்து பதவியேற்பு விழா நடந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா chandrababunaidu அவர்களும் சரி, nitishkumar அவர்களும் சரி, எங்களுக்கு தான் சபாநாயகர் பதவி வேணும் அப்படின்லாம் வந்து ஒரு பெரிய உள்ளுக்குள்ள ஒரு குழப்பம்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதே போல தேசியவாதிய கா காங்கிரஸ் எடுத்துக்கிட்டா ஆஹ் அஜித் பவார் வந்து எங்களுக்கு வந்து நிச்சயமா அமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் ஒரு பக்கத்துல பிரச்சனை பண்ணாரு. இல்ல இல்ல அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்க முடியாது, வேணா துணை அமைச்சர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அந்த பக்கத்துல சொன்னாங்க. ஆனா அவர் வந்து இது எப்படி ஏத்துக்க முடியும்? ஏற்கனவே பிரஃபுல் பாட்டேல் அவர்கள் எம்பி, அவர் வந்து கேபினெட் மினிஸ்டரா இருந்தவர். இப்ப அவருக்கு போய் துணை அமைச்சர் கொடுத்தா நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்னு சொல்லிட்டு அங்க ஒரு கூட்டணிக்குள்ள குழப்பம். அதே போல பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் நிரந்தரமா நிப்பாங்களா அப்படின்றதே சொல்ல முடியாது. இந்த ஆட்சி எத்தனை மாதங்கள் எத்தனை நாட்கள் செல்லும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே பதவியேற்பு விழா நடந்திருக்கு. இந்த முறை வந்து ஏழு பெண் அமைச்சர்கள் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டுல வழ வழக்கம் போல தமிழ்நாட்டை வஞ்சனை செஞ்சுட்டாங்க. எல் முருகன் அவர்களுக்கு மட்டும் இணை அமைச்சர் கொடுத்துருக்குறாங்க. எப்பயுமே இப்படிதானே நடக்கும். ஏன்னா தமிழ்நாடுனாலே அவங்களுக்கு பிடிக்காது, மாற்றந்தாய் மனப்பான்மையோட தான் நடத்துவாங்க. அது போல எந்த அமைச்சருக்கும் ப பதவியும் கொடுக்கல. ஏற்கனவே எப்படி எல் முருகன் அவர்கள் மத்திய பிரதேசத்திலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ இப்பவும் அதே போலதான் மாநிலங்களவையிலிருந்து அவரை எம்பியா தேர்ந்தெடுத்து அவருக்கு பதவி கொடுப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுல யாராவது வெற்றி பெற்றாதான் நாங்க பதவி கொடுப்போம்னு சொன்னா இதுல எந்த விதத்துல சரியா இருக்க முடியும்? மற்றதெல்லாம் பாருங்க, தமிழர்களுடைய பெருமையை பத்தி பேசுறது, கலாச்சாரத்தை பத்தி பேசுறது, இங்க தமிழ்நாட்டுல நான் பிறக்கலையே நினைச்சு கவலைப்படுறேன் வருத்தப்படுறேன்னா சொல்லி இங்க வந்தா ஒரே கதை விடுறது, கப்சா விடுறது. ஆனா நமக்கு ஏதாச்சும் ஒரு அமைச்சர் கொடுன்னா கொடுக்கறது இல்லை. இதே வெற்றி பெறாத நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுக்கு மீண்டும் நிதியமைச்சர் பதவியை கொடுத்திருக்கிறாங்க. அதே போல வெளி வெளிநாட்டு வெளித்துறை அமைச்சராக, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஜெய்சங்கர் போன்றவர்கள்லாம் மீண்டும் வந்து அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. இப்போ ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா இது ஒரு வலிமையான ஒரு அரசு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே போல நிரந்தரமான ஒரு அரசுன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்போ எந்த ஸ்பேர் பார்ட்டு கழண்டி போய் வண்டி வந்து கவுருமோ அந்த மாதிரி தான் வந்து இந்த கூட்டணின்றது வந்து அமைஞ்சிருக்கு. சுமார் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இதே மாதிரி தான் வாஜ்பாய் அவர்கள் ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சாரு, ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நடத்தினாரு. அது போலதான் இன்னைக்கு பிரதமருக்கும் ஒரு modi அவர்களுக்கு பெரிய ஒரு நெருக்கடி இருக்கும் நிச்சயமா. வந்து முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் மட்டும்தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆஹ் முடிவெடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இந்த முறை செய்யவே முடியாது. எதுவா இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுடைய ஆலோசனைப்படிதான் அது நடக்க முடியும். நீங்க இந்த கூட்டணி சார்பாக எல்லாருமே அழைப்பு விடுபட்டு வந்திருந்தாங்க. ஜனாதிபதி மாளிகையில அவங்களுடைய முன்னிலையில பதவியேற்பு விழால கூட modi அவர்கள் உட்கார்ந்துகிட்டே எல்லாருக்குமே வந்து வந்து வண வணக்கம் சொன்னவங்களுக்கெல்லாம் திருப்பி வந்து வணக்கம் சொன்னார். ஆனால் nitishkumar அவர்கள் வந்து வணக்கம் சொன்ன உடனே உட்கார்ந்துகிட்டு இருந்த modi எந்திரிச்சு நின்று அவருக்கு வந்து வணக்கம் சொன்னாரு. இது வந்து ஒரு பேசு பொருளா மாற்றப்பட்டது. எந்த nitishkumar அவர்களை பயம்புறுத்தி அச்சுறுத்தி அவர் மேல வழக்கு போடுவோம்னு சொல்லி பல்வேறு தொல்லைகள் நிர்பந்தங்கள் கொடுத்து அவங்க வந்து வச்சிருந்தாங்களோ அதே nitishkumar ஐ பார்த்து இன்றைக்கு எழுந்திருச்சு நிற்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் பிரதமர் modi அவர்களுக்கு வந்திருக்குது. அதே போல எந்த chandrababunaidu அவர்களுக்கு தன்னை சந்திப்பதற்கு கூட நேரம் கொடுக்கலையோ அதே chandrababunaidu அவர்களுக்கு பெரிய மரியாதை கொடுக்க வேண்டிய ஒரு கடுமையான ஒரு நெருக்கடியில இன்றைக்கு modi இருக்கின்றார். இப்ப அந்த விதத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தினமலர் கூட எழுது எழுதுது என்னன்னா, நம்மை போன்ற அஹ் விடுதலையோ முரசொலியோ தீக்கதிரோ அல்லது காங்கிரசினுடைய செய்தி பத்திரிகைகள் ஏதாவது ஆஹ் இந்த மாதிரி modi அவர்களுக்கு பாஜகவுக்கு எதிராக எழுதுனா அதுல ஒரு பெரிய ஒரு ஆச்சரியப்பட வேண்டியது இல்லை. ஆனால் எப்பொழுதுமே ஆதரித்து எழுதக்கூடிய தினமலர்ல கூட என்ன கட்டுரை எழுதுறாங்கன்னா, எப்படி வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி அமைந்ததோ அதே போலதான் modi யோடைய ஆட்சியும் இருக்க போது, எதுவா இருந்தாலும் கூட்டணியினரை வந்து அவங்க சந்திச்சு பேசாம எந்த விதத்திலையும் அவர்களுக்கு ஆஹ் நிரந்தரமான ஒரு நல்ல நிலைமையில வந்து ஆட்சி அமைய போக போறது இல்லை அப்படின்றத நேரடியாகவும் இன்டைரக்டாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த விதத்துலதான் வந்து இந்த பதவி ஏற்பு விழா முடிஞ்சிருக்குது. இதுல நீங்க இன்னொரு விஷயம் கவனிச்சு பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்முடைய தமிழ்நாட்டுல tamizhisai சவுந்தரராஜனுக்கு எப்படியாவது அமைச்சர் பதவி கிடைச்சிரும்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பாருங்க, அவங்களுக்கு அந்த வாய்ப்பை வந்து கொடுக்கவே இல்லை. அதே போல நம்ம annamalai எப்படியாவது முட்டி மோதியாவது நம்ம வந்து ப பொறுப்பை வாங்கிடணும், அட்லீஸ்ட் ஒரு இணையமைச்சர் பதவியாச்சும் வாங்கிடணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி செஞ்சாரு. ஆனா அவருக்கு கிடைக்கல. இதுதான் வந்து பாஜக அப்படின்றது நமக்கும் நல்லா தெரியும். இவ இவர்களை போன்றவர்கள் புரிந்தால் சரி. ஆஹ் நீங்க எல் முருகன் அவர்களை எடுத்துக்கிட்டா அவருக்கு மட்டும் எப்படி அமைச்சர் பதவி கொடுத்தாங்கன்னு சொன்னா, அவர் சின்ன வயசுல இருந்தே ஆர்எஸ்எஸ் உடைய தொடர்புல இருக்கக்கூடிய ஏபிவிபியில இருந்து மாணவராக பயிற்சி பெற்று பல கலவரங்கள்ல பல ஆர்எஸ்எஸ் ஷாகால பல விஷயங்கள்ல அவர்லாம் தொடர்ந்து ஈடுபட்டவர். அதனாலதான் அவருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து மீண்டும் வந்து பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் போன்றவர்களாம் என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு உழைச்சாங்க, அல்லது அவங்க இந்திய நாட்டு மக்களுக்கு தான் என்ன உழைச்சாங்கன்னு நம்ம கேட்டா ஒண்ணுமே இல்லை, ஜீரோன்னு தான் சொல்ல முடியும். எந்த விதத்திலையுமே வந்து பாடுபடாத உழைக்காத அவர்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம அக்கா ஸ்மிருதி இராணி என்ன பேச்சு பேசினாங்க. ராகுல் காந்திக்கு வந்து நீ எல்லாம் வந்து என்னை எதிர்த்து நின்று ஜெயிச்சிருவியா அப்படின்லாம் பேசி அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் வந்தது. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் குடும்பத்தை சார்ந்த ஒரு நபரை தான் வந்து தேர்தலை நிறுத்தி வச்சாங்க. அவர்கிட்டயே இவங்க வந்து தோத்துட்டாங்க. இவங்களுக்கு வந்து நிச்சயமா அமைச்சர் பதவி இந்த முறை கொடுக்கவில்லை. அதே போல பல எம்பிக்கள், புதுமுக எம்பிக்களுக்கெல்லாம் வாய்ப்பு இந்த முறை கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஆட்சி எப்படி சிறப்பாக நடக்கும், எந்த விதத்துல நடக்கும்ன்றத பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இதுல என்ன விஷயம்னா, நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வரைக்கும் தொடர்ந்து மூன்று முறை அவர் வந்து ஆட்சியினுடைய தலைவராக இருந்து ஹாட்ரிக் சாதனையை படைச்சார் இந்தியாவினுடைய பிரதமர். இப்ப அந்த வரிசையில மூணாவது முறையாக நரேந்திர modi அவர்கள் பதவியேற்றிருக்கிறாரு. ஆனாலும் கூட அவர் முழுமையாக அந்த பதினைந்து ஆண்டு காலம் இருந்திருக்கின்றார், ஆட்சி செலுத்தியிருக்கிறார். இவர் இந்த ஐந்தாண்டு காலம் ஆட்சியை நிறைவு செய்வாரா என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறி. எந்த நேரத்தில் எந்த கூட்டணி கட்சிகள் கவுத்து விட்டாலும் இவருடைய ஆட்சி கவரும் என்பதுதான் விஷயம். அப்புறம் பிரதமர் அவர்கள் வந்து மக்களுக்கு, அதாவது அவங்களுடைய எம்பிக்கெல்லாம் வந்து அறிவுரை கொடுத்திருக்கிறதா செய்தி வந்திருக்குது. என்னன்னா, முதிர்ந்த பழங்களை போல எல்லாரும் வந்து வேலை செய்யணும், மக்கள்கிட்ட வந்து பணி செய்யணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. நூறு நாள் திட்டம், வேலை திட்டங்கள்லாம் கொடுத்திருக்கிறாரு. நூறு நாளுக்குள்ள சில விஷயங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தோம் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் செயல்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாரு. பார்ப்போம், வழக்கம் போல வடை தான் சுட போறாங்களா இல்லை வடை கைக்கு வந்து நம்ம சாப்பிட போறோமான்றத பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதுவும் செய்ய போறது இல்லை. ஆனால் அமைதியை குலைக்காத இந்திய நாட்டு மக்கள் அமைய தங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை மேற்கொண்டால் நமக்கு அதுவே போதும் அப்படின்றதான் நம்முடைய கருத்து. தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை எல்லாம் கேட்க நம்முடைய puratchi pen யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி வணக்கம்.